பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
செல்வியக்கா, செல்வியக்கா,
யாரு என்ன கூப்பிடுறது? ம்,
இங்க இங்கக்கா, மாடி மேல பாருங்க.
அட யாரு? மறிக்குழுந்தோட அத்தை மக மணிமேகலையா? என்ன புள்ள, ஊர்ல இருந்து எப்ப வந்த?
காலையில வந்தேன் செல்வியக்கா.
இரு இரு, நானே மாடிக்கு வரேன்.
வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன் மணிமேகலை, நீ எப்படி இருக்க?
நானும் நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் ஒரு ட்ரிப்பு போனோம். அப்படியே நான் மட்டும் இங்க வந்துட்டேன். மறிக்குழந்த பார்த்து ரெண்டு நாள் தங்கிட்டு போகலாம்னு இருக்கேன்.
ஆமா, மறிக்குழுந்து எங்க?
கடைக்கு போயிருக்காங்க, வர கொஞ்சம் நேரமாகும்.
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்க. எங்க ஊரை நல்லா சுத்தி பார்த்துட்டு தான் கிளம்பணும். அதோட நாளைக்கு மதியம் எங்க வீட்ல தான் சாப்பாடு உனக்கு. கண்டிப்பா வந்துடு.
உங்க கைப்பக்குவத்துல சாப்பிட்டு எத்தனை நாளாச்சு, அவசியம் வந்துடுறேன். ஆ அக்கா, உங்ககிட்ட நானே ஒரு விஷயம் கேட்கணும்னு நினைச்சேன்.
என்ன விஷயம் மணிமேகலை?
நான் ஊருக்கு வரும்போது உங்க கழனி வழியா தான் வந்தேன். அதுல நீங்க பெட்டி வச்சிருக்கிறத பார்த்தேன். அது என்ன தேனி பெட்டியா?
ஆமா மணிமேகலை, தேனி பெட்டியே தான்.
அக்கா, பயிர் செய்யற கழனியில தேனி பெட்டி வச்சிருக்கீங்களே, ஒன்னும் பிரச்சனை இல்லையா?
பிரச்சனையா? தேனி வளர்க்கறதால நமக்கு நன்மை தான் இருக்கு புள்ள.
அப்படி என்ன நன்மை இருக்கு? புரியறாப்புலதான் சொல்லுங்களேன்.
கண்டிப்பா. தேனி வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் பத்தின விவரங்களை திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் ப நாராயணன் அவங்க விரிவா எடுத்து சொல்றாங்க. கவனமா கேட்டு தெரிஞ்சுக்க புள்ள.
தேனீ வளர்ப்பு பொதுவாகவே நிறைய விவசாயிகளுக்கு ரொம்ப புதுமையான விஷயமா இருக்குது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் சங்க காலங்கள்லேருந்தே தேனீ வளர்ப்பை வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கோம். குறிப்பாக வந்து குறிஞ்சி நிலத்தில் தேன் எடுக்கிறதும் கிழங்கு அகழ்தல் தான் முக்கியமான தொழிலாக இருக்குது. இப்போது அறிவியல் பூர்வமாக பெட்டிகளில் நம்ம சம பரப்பளவிலே வந்து தேனீ வளர்ப்பை வந்து பெரிய அளவில் செஞ்சிட்ருக்கோம். அதே மாதிரி ஏன் தேனீக்களை நம்ம ஒரு தொழிலாக செய்யணும் அப்படின்னா, தேனீக்கள்ன்றது வெறுமனே நமக்கு தேன் கொடுக்கறதுக்காகவோ இல்லாட்டி மற்ற பொருட்கள் கொடுக்கறதுக்காக மட்டும் கிடையாது. கண்ணுக்கே தெரியாமல் நம்ம விவசாயத்தில் அயல் மகரந்த சேர்க்கைன்ட்டு சொல்லக்கூடிய இந்த மகரந்த சேர்க்கை மூலமாக விவசாயிகளுக்கு தங்களுடைய மகசூலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது.
நம்ம கிராமங்களை பொறுத்த வரைக்கும் நிறைய மரங்கள் இருந்தது முன்னாடி. பெரிய பெரிய மரங்களில் வந்துட்டு மலை தேனீக்கள் வந்து கூட்டமாக வந்துட்டு கூடு கட்டும். இன்றைக்கி அந்த அமைப்பு முழுமையாக வந்துட்டு இருக்கான்றது கேள்விக்குறியாக இருக்குது. இந்த தேனீ வளர்ப்பை வந்து பொதுவாகவே விவசாயிகள் அதிக முதலீடு இல்லாமல், குறைவான முதலீட்டில் அதிக நேரம் விரயம் இல்லாமல் வந்துட்டு நிச்சயமாக செய்ய முடியும். தேனீ வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் ஒரு பயம் இல்லாமல் தன்னம்பிக்கையோடு வந்துட்டு செய்யக்கூடிய பட்சத்தில் நிச்சயமாக லாபகரமாக இருக்கும். அது மகரந்த சேர்க்கை மூலமாகவும் தேனீ வளர்ப்பு மூலமாக வந்துட்டு நிறைய பொருட்கள் நமக்கு வந்து உற்பத்தி செய்ய முடியும். குறிப்பாக தேன், அடுத்தது தேன் மெழுகுன்ட்டு சொல்லக்கூடிய மெழுகு கிடைக்கும், தேனீக்களுடைய விஷம் வந்துட்டு நமக்கு கிடைக்கும், மகரந்தம் தனியாக கிடைக்கும், அரச கூழ்ன்ட்டு சொல்லக்கூடிய ராயல் ஜெல்லி நமக்கு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய பொருட்கள் தேனீக்கள் மூலமாக நமக்கு கிடைக்கும். இந்த பொருட்களெல்லாம் வந்துட்டு நம்ம உற்பத்தி செய்யக்கூடிய பட்சத்தில் விவசாயம் நிச்சயமாக லாபகரமாக இருக்கும். பொதுவாகவே விவசாயிகள் மத்தியில் ஒரு பேச்சு இருக்கும், விவசாயம்னாலே பயிர் வளர்ப்பு அப்படின்ற எண்ணத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. அது மட்டும் கிடையாது, ஒரு ஒருங்கிணைந்த முறையில் வந்துட்டு செய்கிறது தான் வந்து விவசாயம். அதாவது ஒரு விவசாயி வந்து பயிர் வச்சிட்ருப்பார், ஆடு வச்சிட்ருப்பார், மாடு வச்சிட்ருப்பார், கோழி வச்சிட்ருப்பார். இந்த மாதிரி ஒரு விவசாயிக்கிட்ட விவசாயம் சார்ந்த எல்லா பொருட்களும் இருக்கிற பட்சத்தில் நிச்சயமாக லாபகரமான விவசாயமாக இருக்குன்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதில் ஒரு முக்கியமான அங்கம் தான் தேனீ வளர்ப்பு. தேனீக்களை இன்றைக்கி நிறைய பேர் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்காக இதை வளர்க்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று தங்களுடைய சுய தேவையை வந்துட்டு பூர்த்தி செஞ்சுக்கிறாங்க வந்துட்டு. ஏன்னா நம்ம மேலை நாடுகளோட ஒப்பிடுறப்போ ரொம்ப ரொம்ப குறைவான அளவில் தான் தேனை வந்து உட்கொள்கிறோம். எல்லாருமே தெரியும், தேனீக்களை பார்த்துட்ருக்கோம், கூடு கட்டிகிட்ருக்கோம், எல்லாமே செய்வோம். ஆனால் தேன் சாப்பிட்றதுன்றது மக்கள் மத்தியில் ரொம்ப ரொம்ப குறைவான விழிப்புணர்வு இருக்கிறதுனால ரொம்ப கம்மியாக சாப்பிட்றாங்க. குறிப்பாக கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்துட்டு இந்த சத்து பற்றாக்குறை, சரிவிகிதத்தில் வந்து சத்து கிடைக்காத பிரச்சனைகளும் இரத்த சோகையும் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. காரணம் என்னென்னா வந்து அவங்க சரியான அளவில் வந்துட்டு உணவு உட்கொள்கிறாங்களா அப்படின்றதுல ஒரு கேள்விக்குறியாக இருக்குது இன்றைய காலகட்டத்தில். அப்போது இந்த தேன் சாப்பிட்றப்போ அந்த பிரச்சனைகள்லாம் வந்துட்டு இது பெரிய அளவில் வந்துட்டு தீர்க்குது. இதனுடைய மருத்துவ குணங்கள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றத வந்து வல்லுநர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. பொதுவாகவே வந்து ஒரு தனிநபர் ஒரு நாளைக்கு வந்து குறைஞ்சது ஒரு பத்து கிராமாவது வந்துட்டு நம்ம தேன் சாப்பிடணுன்னா அதில் ரொம்ப ரொம்ப குறைவான அளவே வந்துட்டு சாப்பிட்றாங்க. இந்த தேனீக்கள் வளர்ப்பின் மூலமாக கட்டாயம் நம்ம நம்மளுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்திக்கலாம், விவசாயத்தில் மகசூலை பெருக்கிக்கலாம். அதே நேரத்தில் மகரந்த சேர்க்கை மூலமாக இந்தியா முழுக்க வந்து கிட்டத்தட்ட மூவாயிரம் கோடிக்கும் அதிகமான அளவில் வந்துட்டு பொருளாதார இழப்பு ஏற்படுதுன்றதை வல்லுநர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான சிக்கல்கள் எல்லாத்தையும் சரி செஞ்சு பெரிய அளவில் வந்துட்டு நம்ம அரசுக்கும் உதவி செய்யலாம் அப்படின்றது தான் இதனுடைய நோக்கமே. பொதுவாகவே தேனீக்களை வந்து கூட்டு முயற்சி, தலைமைக்கு தலை வணங்குறதல், இந்த மாதிரி நிறைய எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க, சேமிக்கிறது இந்த மாதிரி. ஸோ தேனீக்களை பொறுத்த வரைக்கும் நிறைய வகைகள் இருக்குது. நம்ம முதல்ல வகைகளை பார்த்துடலாம். தேனீக்கள் வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐந்து வகைகள் தான் வந்துட்டு பெரிய அளவில் இருக்குது. முதல்ல மலை தேனி, அடுத்தது இந்திய தேனி இனம்ட்டு சொல்லக்கூடிய அடுக்கு தேனி இனம், மூன்றாவது வந்து கொம்பு தேனி, நான்காவது வந்து இத்தாலிய தேனி, வெளிநாடுகள்லேருந்து நம்ம நாடுகளுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட தேனி இனம், இத்தாலியன் பீஸ்ன்ட்டு சொல்லுவாங்க, அந்த தேனி இனம் இருக்குது. கடைசியாக கொசு தேன்ட்டு சொல்லக்கூடிய இந்த கொசு தேனும் வந்துட்டு அதிக அளவில் வந்துட்டு மர பொந்துகள்லையோ பாலடைந்த அந்த சுவர்களில் எல்லாமே வந்துட்டு நம்மளால் பார்க்க முடியும். ஸோ இதில் நம்ம செயற்கையாக எந்தெந்த தேனீக்களை வளர்க்க முடியும் அப்படின்றத பார்க்கலாம். வெளிநாடுகள்லேருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இத்தாலிய தேனி இனத்தை நம்மளால் செயற்கையாக பெட்டிகளுக்குள்ளே வந்து வளர்க்க முடியும். ரெண்டாவது இந்திய தேனி இனம்ட்டு சொல்லக்கூடிய அடுக்கு தேனியை வளர்க்கலாம். மூன்றாவது கொசு தேனியும் நம்மளால் செயற்கையாக வளர்க்க முடியும். மற்ற தேனி இனமான வந்து கொம்பு தேனையோ மலை தேனியோ நம்மளால் செயற்கையாக வளர்க்க முடியாது. பொதுவாகவே வந்து எந்த தேனி இனத்தில் அதிகமான மகசூல் நமக்கு கிடைக்கும்னா மலை தேனியிலிருந்து தான் வந்துட்டு அதிக மகசூல் கிடைக்கும். நமக்கு மகசூல் அதிகமாக கிடைச்சாலும் நம்மளால் செயற்கையாக வளர்க்க முடியாது. உருவ அமைப்புலையும் வந்து பெரிய அளவில் இருக்கக்கூடிய பூச்சிகள், ஒரு பத்துக்கும் மேற்பட்ட பூச்சிகள் நம்மளை கொட்டுது அப்படின்னா நமக்கு மிகப்பெரிய ஆபத்தை விளைவிக்கக்கூடிய வல்லமை நிச்சயமாக மலைத்தேனுக்கு இருக்குது. இறப்பு வரைக்கும் நேரிடுறதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ மலைத்தேனீக்களை எப்போவுமே ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் வந்து நம்ம அணுகணும். கொட்டுனதுன்னா மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்தது இத்தாலிய தேனியினம் அதிக அளவு மலைத்தேனுக்கு அடுத்து வந்து மகசூல் கொடுக்கக்கூடிய தேனியினம், கிட்டத்தட்ட இருபத்தைந்துலேருந்து முப்பது கிலோ வரைக்குமே நமக்கு மகசூல் கொடுக்கக்கூடிய நல்ல தேனியினம். இது உருவ அமைப்பில் வந்து நடுத்தர அளவில் இருக்கும். அதாவது நம்ம இந்திய தேனீக்களை விட சைஸ் வந்து கொஞ்சம் பெருசாகவும் மலைத்தேனை விட உருவ அமைப்பில் கொஞ்சம் சிறியதாகவும் வந்துட்டு இருக்கும். ஸோ மூன்றாவதாக வந்துட்டு இருக்கிறது நம்ம இந்திய தேனி இனம், அதாவது அடுக்கு தேனி. ஸோ இது ஒரு வருஷத்துக்கு நமக்கு பத்துலேருந்து பதினஞ்சு கிலோ வரைக்கும் வந்துட்டு தேன் வந்து கொடுக்குற அளவுக்கு மகசூல் கொடுக்கக்கூடியது. ஸோ இதுக்கும் கொட்டக்கூடிய பண்பு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா வந்துட்டு உருவ அமைப்பு கொஞ்சம் சிறிய அளவில் வந்துட்டு இருக்கும் பூச்சிகளுடைய உருவ அமைப்பு. ஸோ இதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா வந்து கொம்பு தேன் இருக்கும். கொம்பு தேன்லாம் ரொம்ப சைஸ் சின்னதாக இருக்கும். இதுவுமே கொட்டக்கூடிய பண்பு இருக்கக்கூடிய பூச்சி இனம் தான். கொசு தேனுக்கு மட்டும் ஸ்டிங்குன்ட்டு சொல்லக்கூடிய அந்த கொடுக்கு இருக்காது, அதனால் வந்து அதால் கொட்ட முடியாது. பட் தேன் வந்து ரொம்ப ரொம்ப குறைவான அளவில் வந்துட்டு கொடுக்கக்கூடிய ஒரு தேன் இனம். அடுத்தது தேனீக்களுடைய சமுதாய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு கூட்டுக்கு வந்துட்டு மூன்று வகையான பூச்சி இருக்கும். அதாவது ராணி தேனி இருக்கும், அடுத்தது ஆண் தேனி, மூன்றாவதாக வந்து பனித்தேனீக்கள் இருக்கும். இந்த ராணி தேனியும் வேலைக்கார தேனின்ட்டு சொல்லக்கூடிய பனித்தேனியும் வந்து பெண் பூச்சிகள், ஆண் பூச்சி மட்டும் வந்துட்டு ஆணாக இருக்கும் வந்துட்டு. இதில் ஒரு கூட்டுக்கு வந்து ஒரே ஒரு பூச்சி தான் ராணி இருக்கும். அது வந்து உருவ அமைப்பில் கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கும். அடுத்தது ஆண் தேனீக்களை பொறுத்த வரைக்கும் அதனுடைய வயிற்று பகுதி கருப்பாக இருக்கும். அதனால் கொட்ட முடியாது, ஏன்னா அதுக்கு ஸ்டிங்குன்ட்டு சொல்லக்கூடிய கொடுக்கு இருக்காது. ஸோ தேன் எடுத்துகிட்டு வர தெரியாததுனால கூட்டில் வெறுமனே இனவிருத்திக்காக மட்டுமே இருக்கக்கூடியது தான் ஆண் பூச்சி. ஸோ இது வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து சதவீதம் அளவுக்கு வந்து நம்ம கூட்டில் இருக்கும். அடுத்தது வேலைக்கார தேனீக்கள்ன்ட்டு சொல்லக்கூடிய இந்த முழுமையான பெண் இனவிருத்தி உறுப்பு வளராத பூச்சிகள் தான் எல்லா வேலையும் செய்யக்கூடியது. அதாவது கூடு கட்டுறதுலேருந்து, கூட்டை காவல் காக்கிறதுலேருந்து, வெளிப்புறங்களில் போயிட்டு தேன் எடுத்துகிட்டு வர்றது, வேறு இடங்களுக்கு கூட்டை பிரித்து கொண்டு போகிறது, இந்த மாதிரியான எல்லா வேலைகளும் செய்கிறது இந்த வேலைக்கார தேனீக்கள் தான். ஸோ இது வந்து கூட்டத்தில் கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதத்துக்கும் மேற்பட்ட அளவில் வந்துட்டு இருக்கும். ஒரு கூட்டை பொறுத்த வரைக்கும் முப்பதாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம்ன்ற எண்ணிக்கையில் வந்து தேனீக்கள் இருக்குது. இந்த தேனீக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கூட்டத்துக்கும் வந்துட்டு தனிப்பட்ட வாசனை இருக்கும். அந்த வாசனை மூலமாக தான் வந்து வெளியில் போன பூச்சிகள் மறுபடியும் அதே கூட்டுக்கு வந்துட்டு திரும்பி வரும். அதே மாதிரி ஒரு முக்கால் கிலோமீட்டர் தூரம் இருக்கக்கூடிய வாசனையையும் இங்கேருந்தே வந்துட்டு உணர்வு கொம்புகள் மூலமாக வந்து கண்டுபிடிச்சக்கூடிய வல்லமை தேனீக்களுக்கு இருக்குது. அதே மாதிரி சில நிறங்களுக்கு வந்து தேனீக்களுக்கு ரொம்ப பிடிக்கும். குறிப்பாக மஞ்சள் நிறம், அடுத்தது செந்நீலம், பச்சை, மஞ்சள், இந்த மாதிரியான நிறங்கள் வந்து ரொம்ப பிடிக்கும். சிகப்பு நிறம் அதுக்கு வந்து தெரியாது. அதே மாதிரி கருப்பு நிறம்ன்றது அதனுடைய கோவத்தை வந்து அதிகரிக்கக்கூடிய வண்ணமாக இருக்கும். அடுத்து மற்ற தேனீக்களுடைய வந்துட்டு எந்த விதமான கம்யூனிகேஷன் இருக்குன்னா வந்துட்டு டான்ஸ், அதாவது நடனம் மூலமாக வந்து தங்களுடைய உரையாடல் வந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நடனம் மூலமாக தான் வந்துட்டு தேனீக்கள் பேசிக்கும். அடுத்து நம்மளை ஒரு பூச்சி கடிச்சது அப்படின்னா அந்த பூச்சி வந்து இறந்துடும். பொதுவாகவே வந்துட்டு தற்கொலை படைக்கு ஈக்குவலானது தான் வந்துட்டு தேனீக்கள். எப்போவுமே ஒரு பூச்சி நம்மளை கடிச்சதுன்னா அதனுடைய ஸ்டிங், அதாவது கொடுக்கு வந்து உடஞ்சிரும். அந்த கொடுக்கு உடையிறப்போ நமக்கு விஷம் நம்ம உடலில் பரவி வந்துட்டு நமக்கு வீக்கமோ இல்லாட்டி வலியோ ஏற்படும். அதே விஷம் அதனுடைய தேனீக்களுடைய உடல்லையும் பரவுறப்போ அது இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் இதுவும் ஒரு முக்கியமான தகவல். அடுத்து எப்போவுமே பகல் நேரங்களில் தான் வெளியில் போயிட்டு மதுரமோ மகரந்தத்தையோ வந்துட்டு எடுத்துகிட்டு வரோம். தண்ணி இதெல்லாம் வந்து மாலை நேரங்களில் வெளியில் செல்லாது, எப்போவுமே கூட்டுக்கு திரும்பிடும். அதே மாதிரி எந்தெந்த இடங்கள்ல இந்த தேனீக்களை வச்சு பராமரிக்கலாம் அப்படின்னா ரொம்ப சுத்தமான இடங்களாக இருக்கணும் வந்துட்டு. நிச்சயமாக நிழலான இடமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். அடிக்கடி வந்துட்டு வாகன போக்குவரத்து இல்லாத இடங்களில் வந்து நம்ம தேனி பெட்டியை வந்து அமைக்கணும். குறிப்பாக வரப்பு ஓரங்களில் மரங்கள் புதராக இருக்கிற இடங்களில் நம்ம தேனீக்களை வைக்கிறப்போ வேறு உயிரினங்கள் வந்து இதுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக வந்து குளவிகளோ, பல்லி, ஓணான் இந்த மாதிரியான உயிர்கள் மூலமாக இதுக்கு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு ஜாஸ்தி. அது மட்டும் இல்லாமல் இந்த தேனீப்பெட்டிகளை பராமரிக்கிறவர் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். குறிப்பாக மது அருந்தி விட்டோ புகையிலை பொருட்களை பயன்படுத்தியோ அதுக்கிட்ட போகக்கூடாது. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் இன்றைக்கி நிறைய வந்துடுச்சு. அந்த உபகரணங்களை பயன்படுத்தி நமக்கு முகக்கவசமோ ஃபுல் ஜாக்கெட், அதாவது வந்துட்டு பாதுகாப்பு கோட்டு பயன்படுத்தியோ நம்ம போய் செய்கிறப்போ வந்துட்டு அதாவது தேனீக்களை பராமரிக்கிறது ரொம்ப ஈஸியானது. அந்த மாதிரி ஆரம்ப கட்டத்தில் செய்யக்கூடிய விவசாயிகள் இந்த பாதுகாப்பு உபகரணங்களை பயன்படுத்தி செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒரு பெட்டிக்கும் இன்னொரு பெட்டிக்கும் இடையில குறைஞ்சது ஆறு அடியாவது கேப் இருக்கணும். அப்போ தான் ஒரு கூட்டுக்கும் இன்னொரு கூட்டுக்கும் வந்துட்டு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ ஆறு அடிக்கு ஒரு பெட்டியை வந்து அமைக்கலாம். அதே மாதிரி அடிக்கடி புகை வர்ற இடமா இருக்கவே கூடாது. நிச்சயமாக அந்த மாதிரி இடங்களை வந்துட்டு தவிர்த்துட்டு நம்ம தேனீ வளர்ப்பை செய்யலாம். அதே மாதிரி தேனீ பெட்டியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு விதமான பெட்டிகள் வந்துட்டு ஒரு இதில் இருக்கும் வந்துட்டு. அதாவது அடியில் இருக்கக்கூடிய பெட்டி வந்து புழு அறைன்ட்டு சொல்லுவாங்க. ஸோ இதனுடைய அளவு வந்து அதிகமாக இருக்கும். மேலே இருக்கக்கூடியது தேன் அறைன்ட்டு சொல்லுவாங்க. இந்த தேனறை வந்து இங்கிலீஷில் சூப்பர் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த சூப்பர் பாக்ஸ் வந்து அளவில் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். அடியில் இருக்கக்கூடிய அறையில் ஆறு சட்டங்களும் மேலே இருக்கக்கூடிய அறையில் வந்து ஐந்து சட்டங்களும் இருக்கும். அளவு வந்து மேலே குறைவாக இருக்கும்னுட்டு சொன்னோம். ஏன்னா அதில் தான் வந்து தேன் அந்த மெழுகுடைய அடர்த்தி வந்துட்டு அதாவது டென்சிட்டி வந்துட்டு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த பெட்டியை பொறுத்த வரைக்கும் புன்னை மரத்தில் செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். ஏன்னா அதுதான் வெப்பநிலையை சரியான விதத்தில் பராமரிக்கும். ஸோ அந்த மரங்கள்லேருந்து எடுக்கக்கூடிய பெட்டியை வந்து செஞ்சு பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி தேன் முற்றிய நிலையில் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நம்ம பெட்ரோலோ இல்லாட்டி வேறு பிளாஸ்டிக் இந்த மாதிரியான பொருட்கள் மூலமாக வந்துட்டு தீ வச்சியோ இல்லாட்டி புகையிட்டோ வந்துட்டு பூச்சிகளை விரட்டாமல் தென்னை நாரோ இல்லாட்டி பருத்தி துணியோ பயன்படுத்தி நம்ம ஸ்மோக்கர்ன்ட்டு சொல்லக்கூடிய புகை மூட்டுவான் மூலமாக அது மேலே புகையை லைட்டாக வந்துட்டு நம்ம அடித்தோம்னா மயக்க நிலைக்கு போகும், நம்மளை கொட்டாது. ஸோ அதன் மூலமாக வந்து பூச்சிகளை விலக்கி விட்டு மேலே இருக்கக்கூடிய கவராகிட்டு இருக்கக்கூடிய அந்த தேன் அறைகள்லேருந்து கத்தி மூலமாக வந்து மெழுகல் எடுத்து தேன் பிரிக்கிற மெஷின் மூலமாக நம்ம தேன் எடுத்துட்டோம்னா நமக்கு உடனே உடனே வந்துட்டு தேன் வந்து கிடச்சிட்டே இருக்கும். குறைஞ்சது வந்துட்டு இருபது நாள்லேருந்து இருபத்தஞ்சி நாளில் மறுபடியும் நம்மளால் தேன் அறுவடை செய்ய முடியும். தேன் மெழுகை வந்து கசக்கி நம்ம தேன் எடுக்கிறத விட இந்த ஹனி எக்ஸ்ட்ராக்டர்ன்ட்டு சொல்லக்கூடிய தேன் பிரிக்கும் மெஷின் மூலமாக நம்ம தேன் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ தேன் மட்டும் இல்லாமல் தேன் சார்ந்த மற்ற பொருட்கள் சொன்னோம். இப்போ தேன் மெழுகு சொன்னோம், அதையும் வந்துட்டு நம்ம வணிக ரீதியாக வந்துட்டு பயன்படுத்தலாம். அதுக்கும் மருத்துவ குணங்கள் ஜாஸ்தி. அதாவது அழகு சாதன பொருட்கள் தயாரிப்பில் அதிக அளவில் பயன்படுத்தக்கூடியது. அடுத்தது மகரந்தம். மகரந்தத்தை பொறுத்த வரைக்கும் ஜீரண பிரச்சனைகள் இருக்கக்கூடிய எல்லாருமே சாப்பிடலாம். பாலில் கலந்து சாப்பிட ஒரு முக்கியமான நல்ல உணவு. பசியை அதிகமாக தூண்டக்கூடிய நல்ல ஒரு உணவுப் பொருள் மகரந்தம். தேன் பொறுத்த வரைக்கும் தேன் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. புற்றுநோயிலிருந்து, வயசான தோற்றத்திலிருந்து, இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள், அதிகமான வந்துட்டு ரத்த அழுத்தம், இந்த எல்லாத்தையும் சரியான விதத்தில் பராமரிக்கிறதுல தேன் வந்து ஒரு அருமருந்தாக இருக்குன்றதுல வந்துட்டு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இது மட்டும் இல்லாமல் தேனீக்களுடைய விஷம் கிடைக்குது வந்துட்டு. இன்றைக்கி நிறைய இடங்களில் வணிக ரீதியாக தேன் பூச்சிகளை வந்துட்டு கடிக்க விடுறதன் மூலமாக வந்து தேனீயுடைய விஷத்தை நம்ம உடம்புல பாய வைக்கிறது மூலமாக மற்ற விஷப்பூச்சிகளுடைய விஷ பாதிப்பிலிருந்து வந்துட்டு குறைச்சிக்கிறாங்க. அதே மாதிரி பக்கவாதமோ இல்லாட்டி கை கால் செயல் இழந்தவங்களுக்கு அந்த பகுதிகளில் கடிக்க விடுறது மூலமாக கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் அளவுக்கு கை கால் செயல்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதை ஒரு சில அனுபவபூர்வமான விவசாயிகள் எங்களுடைய பயிற்சிகளிலே தெரிவித்தாங்க. ஸோ அந்த மாதிரி தேனீக்களுடைய விஷத்தை வந்துட்டு நம்ம உடம்புல பரவ செய்கிறது மூலமாக நமக்கு இந்த ஜாயிண்ட் பெயின்ஸ், மூட்டு வலிகளுடைய வலியிலிருந்து நம்மளை நிச்சயமாக வந்துட்டு பாதுகாக்க செய்யுது. அது மட்டும் இல்லாமல் ரத்த அழுத்தம், பிளட் ப்ரெஷரும் வந்துட்டு நமக்கு குறையிறது வந்துட்டு அறிவியல் பூர்வமாக உறுதி செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த தேனீக்களுடைய விஷத்தையே வந்துட்டு நம்ம வணிக ரீதியாக தனியாக பிரித்து எடுக்கலாம் வந்துட்டு. அதுக்குன்ட்டு தனியாக மிஷினரிஸ் இருக்குது வந்துட்டு. அதை எடுத்து நம்ம சில ஆயிரங்களில் வந்துட்டு நம்ம விற்பனை செய்யலாம். ஸோ அதையும் செஞ்சு விவசாயிகள் பெரிய வருமானத்தை பெறலாம். இந்த மாதிரி தேனீக்களை பயமில்லாமல் வந்துட்டு நம்ம செஞ்சு சரியான முறையில் வந்துட்டு நம்ம தேனீ வளர்ப்பை செய்கிற பட்சத்தில் கிட்டத்தட்ட நமக்கு வருஷத்துக்கு வந்துட்டு குறைஞ்சது ஒரு பெட்டியிலிருந்து பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரைக்குமே வந்துட்டு நமக்கு வருமானம் கிடைக்கும். இன்றைக்கி ஒரு சுத்தமான தேன் வந்து ஒரு கிலோ எட்நூறுரூவா வரைக்கும் வந்துட்டு விற்கிறாங்க உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்களில். ஸோ குறைஞ்சது நமக்கு ஐநூறுரூவா கிடைச்சாலும் வந்துட்டு நல்ல தேன் வரும். இது மட்டும் இல்லாமல் வந்து மகரந்தம் கிடைக்குது, தேனீக்களுடைய விஷம் கிடைக்குது, தேன் மெழுகு கிடைக்குது. அதனால் இதை எல்லாத்தையும் விவசாயிகள் உற்பத்தி செய்யறதுக்கு முன் வரணும். அடுத்து முக்கியமான வேண்டுகோள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக எல்லாரும் தேன் சாப்பிட்றதுக்கு முன்னெடுப்பு செய்யுங்க. குழந்தைகளுக்கு பேச்சுக்காக மட்டும் கிடையாது, எல்லாருமே தேனை ஒரு உணவாக வந்து சாப்பிட்றத நிச்சயமாக செய்யணும். அதன் மூலமாக நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத நச்சு பொருட்கள், டாக்ஸின்ஸ், கழிவுகள் இதெல்லாத்தையும் வந்துட்டு பிரித்து நம்ம ரத்தத்தை சுத்தம் செய்கிற முக்கியமான வேலையை வந்துட்டு தேன் செய்கிறதுனால நிச்சயமாக எல்லாருமே வந்துட்டு சாப்பிடணும். இது ஒரு பிஸ்னஸாக செய்கிறப்போ நமக்கு குறைஞ்சது வந்து ஒரு இருபதுலேருந்து வந்துட்டு முப்பது பெட்டியாவது தேவை. இப்போதைக்கு தங்களுடைய சுய தேவைக்காகவும் பொழுதுபோக்குக்காகவும் வளர்க்குறவங்க குறைஞ்சது ஒரு மூணுலேருந்து அஞ்சு பெட்டி இந்த அளவில் வச்சு நீங்கள் செஞ்சு அதன் மூலமாக வந்துட்டு பெட்டிகளை இனவிருத்தி செஞ்சு நீங்கள் பயன்படுத்திக்கங்க. பொதுவாகவே வந்து தேனீ விவசாயம் செய்ய ஆரம்பிக்கக்கூடிய விவசாயிகள் அதிக அளவு முதலீடு இல்லாமல் வந்துட்டு குறைவான அளவில் பத்துலேருந்து இருபதுன்ற எண்ணிக்கையில் வந்துட்டு நீங்கள் தேனீ பெட்டிகளை வாங்கி வந்துட்டு செய்ய ஆரம்பிங்க. பெட்டிகளை எப்போவுமே ரொம்ப நம்பத்தகுந்த வட்டாரத்திலிருந்து வந்துட்டு வாங்குங்க. ஏன்னா நிறைய விவசாயிகளுக்கு தேனி பெட்டியை வாங்கி பூச்சிகள் வெளியே போயிடுதுன்ற குற்றச்சாட்டு இருக்குது. அதனால் ரொம்ப நம்பிக்கையான இடங்கள்லேருந்து பூச்சிகளை வாங்கி பயன்படுத்துங்க. தேனீ வளர்ப்பு சம்பந்தமான எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் எங்களுடைய வேளாண்மை அறிவியல் மையத்தை அணுகலாம். எந்த நேரத்துலையும் உங்களுக்கு இது சம்பந்தமான ஆலோசனைகள் வழங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம்.
மணிமேகலை, தேனீ வளர்ப்பு தொழில்நுட்பங்கள் பத்தி திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய தொழில்நுட்ப வல்லுநர் ப நாராயணன் அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொன்னாங்கல்ல.
ஆமாக்கா, இவங்க சொன்ன விவரங்களை கேட்ட பிறகு தேனீக்களோட மகத்துவத்தை நல்லாவே புரிஞ்சுக்கிட்டேன். விவசாயத்துக்கு உதவியா இருக்கிறதோட குறைஞ்ச முதலீட்டுல நிறைஞ்ச லாபம் தரக்கூடியதாவும் இருக்கே. இதுக்காக நாம ஒதுக்குற நேரம் கூட குறைவா தானே இருக்கு.
தேனீ நமக்கு கொடுக்கற பொருட்களும் ஏராளம், அதோட பலன்களும் ஏராளம். தேனீக்களோட வகைகளையும் தெரிஞ்சுக்கிட்டதானே?
கண்டிப்பாக்கா. அது மட்டும் இல்லாம தேனீக்களை வளர்க்கக்கூடிய இடத்தை எப்படி தேர்வு செய்யணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். ஊருக்கு போனதும் வீட்ல கலந்து பேசி நாங்களும் இந்த தேனி வளர்ப்ப துவங்கலான்ற ஆசை மனசு நிறைய இனிக்குது போங்க.
பிரமாதம். அந்த இனிப்போட எங்க தோட்டத்துல தேன் எடுத்திருக்கேன், அதையும் வீட்டுக்கு எடுத்துட்டு போ. நீங்க வெற்றிகரமா தேனி வளர்க்க என்னோட வாழ்த்துக்களை இப்பவே சொல்லிக்கிறேன்.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு, கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பைரில்லம். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கை மேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
சூரியகாந்தி பயிரை தாக்கும் நோய்கள் மற்றும் மேலாண்மை முறைகள். எண்ணெய் வித்து பயிர்களில் சூரியகாந்தி இரண்டாவது முக்கிய பயிராகும். இந்த பயிர் இந்தியாவில் தமிழ்நாடு, கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் ஆந்திரா போன்ற மாநிலங்களில் பயிரிடப்படுகிறது. அதிக எண்ணெய் சத்து உள்ளதாகவும் பல்வேறு இடங்களில் பயிரிட உகந்ததாகவும் இருக்கின்றது. தமிழ்நாட்டில் கரூர், ஈரோடு, திண்டுக்கல், விழுப்புரம், திருச்சி, திருநெல்வேலி மற்றும் தர்மபுரி மாவட்டங்களில் பயிரிடப்படுகின்றது. சமீப காலமாக பூச்சி மற்றும் நோய் தாக்குதல்கள் வெளியிடப்பட்ட ரகங்கள் மற்றும் கலப்பினங்களில் அதிகமாக தென்படுகின்றன. சூரியகாந்தி பயிரை தாக்கும் நோய்களில் இலைப்புள்ளி, சாம்பல், கரியழுகல் மற்றும் கருகல் நச்சுயிரி நோய்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இந்த நோய்களால் இருபது முதல் நாற்பது சதவீத விளைச்சல் பாதிக்கப்படுகின்றது. இலைப்புள்ளி நோய் தாக்கிய இலைகளின் மேல் பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றும். அடர் பழுப்பு அல்லது கருப்பு நிற புள்ளிகள் முதலில் அடி இலையிலும் பின்னர் மேல் மற்றும் மத்திய இலைகளிலும் தோன்றும். இப்புள்ளிகளைச் சுற்றி செல்கள் இறந்து மஞ்சள் நிற வளையம் இருக்கும். புள்ளிகளின் மேல் ஒன்றின் மேல் ஒன்றான வளையக்கோடுகள் தென்படும். இப்புள்ளிகள் ஒன்றுடன் ஒன்று இணைந்து பெரிதாகி இலைகள் உதிர்ந்துவிடும். மேலும் இப்புள்ளிகள் இலைக்காம்பு, தண்டு மற்றும் பூக்களின் பாகங்களிலும் பரவி காணப்படும். இதை கட்டுப்படுத்த மான்கோசெப் பூஞ்சான கொல்லியை ஹெக்டருக்கு ஆயிரம் கிராம் என்ற அளவில் பத்து நாட்களுக்கு ஒருமுறை நோயின் தீவிரத்தை பொறுத்து இலை மீது தெளிக்க வேண்டும். அதேபோல சாம்பல் நோய் உண்டாக்கும் பூஞ்சானம் வெண்மை அல்லது சாம்பல் நிற மாவு போன்ற படிவங்களை இலை, இலைக்காம்பு, தண்டு போன்ற பகுதிகளில் தாக்குகின்றது. நாளடைவில் இப்படிவங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து பழுப்பு அல்லது கருமை நிறமாக மாறிவிடும். பாதிக்கப்பட்ட செடியின் வளர்ச்சி குன்றி வாடிவிடும். இந்நோயை கட்டுப்படுத்த கந்தகத்தூள் இருபத்தி ஐந்து கிலோ அல்லது நனையும் கந்தகம் ஹெக்டருக்கு இருபத்தி ஐந்து கிலோ என்ற அளவில் இடுதல் வேண்டும். கரி அழுகல் நோய் தாக்கப்பட்ட பயிர்கள் ஒரு வயலில் திட்டு திட்டாகவோ அல்லது ஒரு பகுதி முழுமையாகவோ காணப்படும். நோயுற்ற செடியின் இலைகள் மஞ்சளாகி வாடி காய்ந்து விடுகின்றது. நோய் தீவிரமாக தாக்கப்பட்ட செடிகளில் ஆணி வேரை தவிர மற்ற வேர்கள் யாவும் அழுகிவிடுகின்றன. வேர்பட்டைகள் உரிந்து காணப்படும். நோயினால் பாதிக்கப்பட்ட செடியை மெதுவாக இழுத்தாலும் எளிதாக கையோடு வந்துவிடும். பாதிக்கப்பட்ட செடிகள் ஏழு முதல் பத்து நாட்களுக்குள் முழுமையாக வாடி இறந்துவிடும். மேலும் வேர் பகுதியில் கருமை நிற பூஞ்சான இழை முடிச்சுகள் தென்படும். இந்த நோயை கட்டுப்படுத்த கார்பன்டாசிம் லிட்டருக்கு ஒரு கிராம் என்ற அளவில் வேர் பகுதி நனையுமாறு ஊற்ற வேண்டும். மேலும் சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி ஹெக்டருக்கு இரண்டு புள்ளி ஐந்து கிலோகிராமுடன் ஐம்பது கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் அல்லது மணல் கலந்து விதைத்த முப்பது நாட்களுக்கு பின் மண்ணில் இட வேண்டும். சூரியகாந்தி பயிரில் தலை அழுகல் நோய் பூப்பதற்கு முன் தலைப்பகுதியில் ஏற்படும் காயத்தினால் உண்டாகிறது.
சூரியகாந்தியின் தலைப்பகுதிக்கு பின் பழுப்பு நிற புள்ளிகள் காணப்படும். இப்புள்ளிகள் பெரியதாகி வெண்மையான பூஞ்சான வித்துக்களால் சூழப்பட்டிருக்கும். இந்த நோயை கட்டுப்படுத்த ஒரு ஹெக்டருக்கு ஆயிரம் கிராம் மான்கோசெப் என்ற அளவில் பூ நனையுமாறு தெளிக்க வேண்டும். தேவையெனில் பத்து நாட்கள் கழித்து தெளிக்கவும். அடிச்சாம்பல் நோய். இந்நோய் தாக்கப்பட்டால் இலையின் மேல் பகுதி வெளிர் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். இலைகளின் அடிப்பாகத்தில் வெண்மையான பூஞ்சான வளர்ச்சி தோன்றும். நாளடைவில் செடிகள் குட்டையாகி இலைகள் கருகி காய்ந்துவிடும். இந்நோயை கட்டுப்படுத்த ஆழமான கோடை உழவு, பயிர் சுழற்சி, நோயற்ற விதையை தேர்ந்தெடுத்தல், நோயுற்ற பயிர்களை அழித்தல் மற்றும் ஒரு கிலோ விதைக்கு ஆறு கிராம் மெட்டாலாக்சில் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்தல் வேண்டும். மேலும் ஹெக்டருக்கு மான்கோசெப் ஒரு கிலோ என்ற அளவில் தெளித்தல் வேண்டும். துரு நோய் தாக்கப்பட்டால் இலைகளின் மேல் சற்றே உயர்ந்த சொறி சொறியான பழுப்பு நிற புள்ளிகள் தோன்றும். நோயின் தாக்கம் அதிகரித்தால் இலையின் திசு வாடியும் மற்றும் இறந்தும் காணப்படும். இதனை கட்டுப்படுத்த ஹெக்டருக்கு மான்கோசெப் ஆயிரம் கிராம் அல்லது கரையும் கந்தகம் இரண்டு புள்ளி ஐந்து கிலோ என்ற அளவில் பத்து நாட்களுக்கு ஒருமுறை தெளித்தல் வேண்டும். சூரியகாந்தி பயிரில் கருகல் நச்சுயிரி நோய் தாக்கப்பட்டால் செடிகள் குட்டையாகவும் இலைகளில் வளைய புள்ளிகள் தோன்றியும் தாக்கப்பட்ட குருத்துக்கள் கருகியும் புதிதாக வரும் இலைகள் சிறுத்தும் உருமாறியும் காணப்படும். எண்ணற்ற வளைய புள்ளிகள் காணப்படும். இலையின் மேற்புறம் வெளிரிய பச்சை நிறத்துடன் காணப்படும். தேமல் அறிகுறிகள், வெளிர்பச்சை நிறத்தோற்றம், திருகிய வடிவுடன் காணப்படும் இலைகள் ஆகியன தென்படும். இந்த நோயை கட்டுப்படுத்த ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் இமிடாக்ளோபிரிட் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்ய வேண்டும். மேலும் இமிடாக்ளோபிரிட் பதினேழு புள்ளி எட்டு சதவீத மருந்தினை ஹெக்டருக்கு நூறு மில்லி என்ற அளவில் முப்பது மற்றும் நாற்பத்தி ஐந்தாவது நாட்களில் இலை மீது தெளித்தும் கட்டுப்படுத்தலாம். ஒருங்கிணைந்த பயிர் பாதுகாப்பு முறைகள் என்னென்ன? கோடையில் உழவு செய்தல், நோய்களை தாங்கி வளரக்கூடிய ரகங்களை தேர்ந்தெடுத்தல், விதைப்பிலிருந்து முப்பது நாட்களுக்குள் நோயினால் பாதிக்கப்பட்ட செடிகளை அகற்றுதல், மண்ணின் மேல் உள்ள கழிவுகளை ஆழமாக உழுது கம்பு மற்றும் சோளத்தை மாற்று பயிர் செய்தல். இந்த பயிர்களில் நோயை கட்டுப்படுத்த ஒரு கிலோ விதைக்கு கார்பன்டாசிம் இரண்டு கிராம் அல்லது திரம் நான்கு கிராம் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி நான்கு கிராம் அல்லது சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் பத்து கிராம் கொண்டு விதை நேர்த்தி செய்தல். மண்ணின் மூலம் பரவக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்த சூடோமோனாஸ் புளோரசன்ஸ் அல்லது ட்ரைகோடெர்மா விரிடி ஹெக்டருக்கு இரண்டு புள்ளி ஐந்து கிலோவுடன் ஐம்பது கிலோ நன்கு மக்கிய தொழு உரம் அல்லது ஐநூறு கிலோ ஆமணக்கு அல்லது வேப்பம் புண்ணாக்குடன் கலந்து விதைத்த முப்பது நாட்களுக்கு பின் மண்ணில் இட வேண்டும். நோய்களின் தாக்கம் அறிந்து தேவைக்கேற்ப பூஞ்சானக்கொல்லி மருந்துகளை தெளித்தல். கரியழுகல் நோயை கட்டுப்படுத்த கார்பன்டாசிம் லிட்டருக்கு ஒரு கிராம் என்ற அளவில் தெளித்தல். கருகல் நச்சுயிரி நோயை கட்டுப்படுத்த ஒரு கிலோ விதைக்கு இரண்டு கிராம் இமிடாக்ளோபிரிட் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்தல். இந்த மேலாண்மை முறைகளை கடைபிடித்து சூரியகாந்தி பயிரில் விவசாயிகள் நிறைந்த மகசூல் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ் முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.